சிவபெருமான் தந்த வரத்தை வைத்து சிவனையே கொல்ல நினைத்த அரக்கனை பற்றி தெரியுமா? அதை இப்ப பார்ப்போம். ஒரு காலத்தில் பாஸ்மாசுரன் என்ற அரக்கன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் சிவபெருமானுக்காக கடும் தவம் இருந்தான். அவன் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன் வந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பாஸ்மாசுரன் கேட்டான், அவன் கையால் யாருடைய தலையை தொட்டாலும் அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்ற ஒரு வரத்தை கேட்டான். சிவபெருமானும் அதை நிறைவேற்றினார். இதனால் சந்தோஷத்திலும் ஆணவத்திலும் இருந்த பாஸ்மாசுரன் இந்த வரத்தை சிவபெருமான் மீதே பயன்படுத்தி சிவனை கொல்ல பார்த்தான். இதை பார்த்து தப்பி ஓடிய சிவன் விஷ்ணுவின் உதவியை கேட்டார். விஷ்ணு மோகினி என்ற அழகிய பெண்ணின் வடிவத்தை எடுத்து பாஸ்மாசுரன் முன் வந்தார். மோகினியின் அழகில் மயங்கிய பாஸ்மாசுரன் அவளை திருமணம் செய்ய கேட்டான். அதற்கு மோகினி சொன்னாள், நான் சிறப்பாக நடனமாடும் ஆணைதான் திருமணம் செய்வேன் என்றாள். சொல்லிவிட்டு அவள் நடனமாடத் தொடங்கினாள். பாஸ்மாசுரனும் அவளைப் போல நடனமாடினான். ஆடும்போது மோகினி அவள் கையை அவளுடைய தலையிலே வைக்கிறாள். அதை பார்த்த பாஸ்மாசுரனும் அவன் கையை தலையிலே வைக்கிறான். வைத்த அடுத்த நிமிடமே அவன் எரிந்து சாம்பலாகினான். ஒருவனுக்கு எவ்வளவுதான் புத்தியும் சக்தியும் கிடைத்தாலும் அதை நேர்மையாகவும் பொறுப்புடனும் பயன்படுத்த வேண்டும். அதை தவறாக பயன்படுத்த நினைத்தால் அவர்களும் இப்படிதான் அழிந்து போவார்கள்.